தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். மனிதனுக்கு முக்கியமாக வேண்டியதே நிம்மதி தான். அதாவது எவ்வளோ கோடி செல்வம் இருந்தாலும், எத்தனை எவ்வளோ பசங்கள், பேரப்பிள்ளைகள், இல்லை கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவோ நம்ம வந்து
பறவைகளை சாப்பிட்டீங்க வராகி அம்மன்.
ஒன்றும் இல்லைண்ணா, அம்மாவோட்ட பாதத்தையே பணிஞ்சிட்டிங்கள்ல, அதே போதும்.
வேலை உழைச்சி இழைச்சி எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு நிம்மதின்னு ஒன்று இருக்கணும். ஆனால் அந்த நிம்மதி வந்து எங்கேயுமே கிடைக்கல அப்படின்றவங்க அவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் இதை வந்து நிறைய பார்த்துருக்குறேன். அதை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கும் நான் அதை வந்து சொல்கிறது. மனிதனுக்கு வந்து நிம்மதி வந்து எங்கே கிடைக்கும்னா, சில பேருக்கு சில நிம்மதி வந்து சில இடங்களில் கிடைக்கிது. அதாவது இரவானாக்கா குடிக்கிறது, அந்தமாரி ஒயின் ஷாப்பு அந்தமாரி இதில் கிடைக்கிது. சில பேருக்கு வந்து மனைவி மக்களோடு சிரித்து பேசிகிட்டு இருந்தால் அந்த அந்த நிம்மதியே வந்து சிரிப்பு தன்மை அந்த அந்த ஒரு மது பழக்கமும் இல்லை அப்படின்றவங்களுக்கு உண்மையாலே சொல்கிறேன், நமக்கு வந்து கோவில் இல்லை, நம்ம குலதெய்வ கோயில் இல்லை, ஒரு ஏதோ ஒரு அதாவது நாள்பட்ட கோவில், ஒரு ஒரு ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷம் போகிற இடங்களில் ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷம் உள்ள கோயிலுக்கு நம்ம போகும்போது கண்டிப்பாக அந்த நிம்மதி கிடைக்கும். ஏன் ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷம் ஆன கோயிலுக்கு போகணுன்னு சொல்கிறேன்னா, அங்கே தான் வந்து அந்த காலத்தில் உள்ள சி சில சிலைகளை கர்ப்பகிரகங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு சக்தி கிடைக்கும். ஒரு அமைதியான ஒரு கிரகிக்கக்கூடிய தன்மையெல்லாம் அங்கே அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து சொல்கிறத வந்து யாரும் ஏற்றுக்கலன்னு நினைக்க வேண்டாம். அங்கே நீங்கள் வந்து நினைக்கிறத அங்கே வந்து சில செல் சிலைகளே அதை வந்து ஏற்றுக்கும். சில எல்லா ஒரு வைப்ரேஷனும் அங்கே கிடைக்கும். ஒரு பழைய கோயிலுக்கு போகிறீங்க, இப்போ இது வந்து தஞ்சை பெரிய கோயில். இப்போ இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் வந்து இப்போ அதுமாரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சிதம்பரம் நடராஜா கோயில், காஞ்சி காமாட்சி அந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதேமாரி ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் சில ஊர்களுங்களில் நிறைய இருக்குது. போங்க, போய் அமைதியாக போய் சிவனை நினச்சி உங்கள் இஷ்ட தெய்வம் என்னமோ வாராகியோ, இப்போ என்னுடைய தெய்வம் வாராகின்னா நான் போய் ஒரு அமைதியாக கொஞ்ச நாள் உட்காந்தாலே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எந்த சிந்தனையும் மனசில் இல்லாமல் போய் அங்கே போய் உட்காருங்க.
நாலு உத்தரம் செட்டு எல்லாம் அப்படியே தனித்தனியாக அழகாக.
உட்காந்து உங்களுக்கு என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பொறுமையாக நிதானமாக அங்கே உட்காந்து வேண்டிக்கங்க.
அது உள்ள இருக்கா? கிழக்கு நோக்கி காணப்படும் இத்தலத்தில் இந்த கருவறையும் மகாமண்டபமும் மிகவும் நுணுக்கமான வேலைப்பாடுகளை கொண்டுள்ளதாக அமைக்கப்பட்டுள்ளது.
வேண்டிக்கிட்டு மக்களோட மக்களாக சுற்றி பாருங்கள். அதாவது ஆயிரம் பேர் கோடி பேர் வர இடங்களில் கோடிக்கணக்கான பேர் அந்த கோவிலில் பாதத்தை பதிச்சிருப்பாங்க. அதில் ரொம்ப நல்லவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே நமக்கு வந்து சில இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஒரு நல்லவங்களை பார்க்குறது இன்றைக்கி வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த நல்லவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சில அவங்க செஞ்ச இதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த புண்ணியமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க பார்க்குறதே ஒரு புண்ணியந்தான். அதேமாரி சில பழைய பழைய கோயில்கள், இந்தந்த சிலைகள் இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், உண்மைக்கே சொல்கிறேன், நீங்கள் கோவிலுக்கு போய் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காருங்க, நிம்மதி கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அமைதியாக உட்காருங்க, எந்த சிந்தனையும் நினைக்க வேணாம், அமைதியாக உட்காருங்க, எல்லா சிந்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா பிறக்கும். நீங்கள் முன்னுக்கு வர்றதுக்கும் ஒரு நல்ல ஒரு வழி அங்கே உள்ள கோவிலில் அந்த தெய்வங்களே உங்களுக்கு வந்து நல்ல மாதிரியாக ஒரு இது தரும். அதை விட்டுட்டு குடிக்கிறதோ, அந்தந்த போய் அங்கே போய் இது பண்ணுறது, அது போய் வெட்டித்தனமாக உட்காந்துருக்கிறதோ, இந்த மாதிரி நீங்கள் செய்கிறத விட இந்த கோவில்களுக்கு போனாலே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். இது என்னுடைய இதில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். எனக்கு ஆனால் எந்த இதுவும் கிடையாது. இருந்தாலும் சுற்றி பார்க்கும்போது இந்த இதெல்லாம் நம்ம எடுக்கணும். இதில் வந்து நமக்கு ஒரு பலனும் கிடையாது. உங்களுக்கு நான் இதை சொல்கிறது தான்.
என்னது ரெண்டாயிரம் வருஷம்
போய் நிம்மதியாக போய் உட்கார்ந்து ஒரு இது பண்ணுங்கள்.
ரொம்ப பழசு.
அதுவும் பழைய கோவிலாக பார்த்து போங்க. ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலாக இருந்ததுன்னா அங்கே வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
இதில் தந்தம் இருந்திருக்கு, இடையில உடஞ்சிருக்கு.
நல்ல வைப்ரேஷன் அங்கே கிடைக்கும். அதை விட்டுட்டு தனியாக போய் எங்கேயாவது போய் உட்காந்துக்கிறது, புளிய மரத்தள்ளி அங்கே மனசு சரியில்லைனா போய் உட்காந்துக்கிறது, இப்படிலாம் உட்காந்தாக்கா அங்கே வந்து நெகட்டிவ் எனர்ஜி தான் அதிகமாக வரும். இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அதை விட இன்னொரு விஷயம், முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் அந்த கோவிலை வந்து நம்ம தாட்டம் பூட்டம் காலத்தில் வந்து சுற்றி பார்த்துருக்கலாம். அதனுடைய கால் பதிச்ச இடங்களில் நம்மளுடைய சொந்தங்கள், நம்மளோட ரத்தங்கள்லாம் அங்கே போயிருக்கலாம். இதனால் வந்து நீங்கள் அந்த தடத்தை உங்களுக்கு நீங்கள் மிதிக்கும்போது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதே போல் அங்கே ஏதாவது ஒரு சிலைக்கு மண் விளக்கு ஒன்று வாங்கிட்டு போடுங்க, ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வர்றது நல்லது. அந்த தீபத்தை அப்படியே விட்ருங்க. நல்ல ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒரே ஒரு பூ, ஏதோ ஒரு பூ அந்த இடத்துல வச்சுட்டு அந்த விளக்கு விளக்கு பக்கத்தில் வச்சுட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து அமைதியாக உட்காருங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதை மாதத்தில் ஒரு வாட்டி இதை நீங்கள் செய்யுங்க. மாதத்தில் ஒரு வாட்டி ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் இது பண்ணுங்கள். தனியாக போங்க, குடும்பத்தோடு ஒரு நல்ல ஒரு சிரித்து பழகிட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்தோடு போங்க. இல்லை மனசு சரியில்லைன்னாக்கா இந்த மாதிரி போய் ஒரு தீபத்தை ஒன்று கொளுத்தி வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் அந்தாண்ட போய் எங்கேயா போய் உட்காந்து அந்த தீபத்தையே பார்த்துக்கிட்டு இருங்க. நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், நல்லா இது பண்ணும். உங்களுடைய ஆயுளும் அதில் வந்து நீடிக்கும். ஏன்னா முதல்ல மன அமைதி வேணும். மன அமைதி இல்லைன்னாலே எல்லாமே எல்லா விதத்துலையும் எல்லாமே கெட்டுப்படும்.
மேல ஒரு ஆள் என்ன பார்த்துட்டு இருந்திருக்காரு.
நான் மாந்திரிகம் கற்றுக்கும் போது இந்த கோயிலுக்கு தான் அடிக்கடி வந்து அமைதி மனசை வந்து ஒருநிலைப்படுத்திப்பேன். அடிக்கடி வந்து ஒருநிலைப்படுத்திப்பேன் ஒருநிலைப்படுத்திப்பேன். இன்னமும் மாதத்தில் ஒரு வாட்டி ஏதோ ஒரு கோயிலில் போய் நான் ஒருநிலைப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். மனசு சுத்தமாக இருந்தால் தான் எல்லாமே நமக்கு வந்து சுத்தமாக இருக்கும். ஆனால் கோவிலுக்கு போகிற அன்னைக்கு காலையில் சாப்பிடுங்க, மத்தியானம் சாப்பிடுங்க, நைட்டு சாப்பிட தேவையில்லை. ஏதோ பாலுகள் அப்படி ஏதோ குடிச்சிட்டு அதோடு விட்ருங்க. நைட்டு இதை சாப்பாடு தேவையில்லை. காலை மதியம் ரெண்டு வேளை சாப்பிடுங்க. சிந்தனை உங்களுக்கு வந்து அதிலே ஓடும். ஓடும்போது உங்களுக்கு அந்த எண்ணங்கள் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் மாந்திரிகம் கற்றுக்க ஒரு காலத்தில் நான் இங்கே தான் வருவேன், இங்கே தான் எல்லாமே எல்லாம் செய்வேன். ஆனால் என்னென்னா உங்களுக்கு சொல்ல சாப்பிட மாட்டேன். சாப்பிடாம வந்து உட்காந்துருப்பேன். மதியம் சாப்பிடுவேன், திரும்ப வந்து உட்காந்துருப்பேன். இரவு ஆச்சுன்னா வீட்டுக்கு வருவேன். இது ஒரு அப்போ நான் இது வந்து ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு எல்லாமே சித்தியாச்சு. வாராகி உபாசகரேன்று எல்லாம் சித்தியாச்சு. ஆத்தா வாராகி புண்ணியத்தில் நான் நல்லாவே இருக்கிறேன். அதில் எந்த குறையும் இல்லை. வா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் வாராகின்னா நீங்கள் வாராகி நீங்கள் நினச்சி இது பண்ணாலே வாராகியே பெரும் தெய்வம். சிவனை வணங்கிட்டு வாராகியை வணங்கினாலே போதும், உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சித்தியாகும். ஆனால் வாராகியை இது இது கிடைக்குன்றதுனால வா வாராகியை வணங்க வேணாம். நேச்சலாக வணங்குங்க. நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். வாராகி நல்ல அருள் உங்களுக்கு புரிவாங்க, நூறு சதவீதம் உண்மை. பக்கத்துலேயே வாராகி கோவில், ஆத்தாவுடைய இது ஆதி வாராகி இருக்காங்க. அவங்கள வணங்கிட்டு வரலாம். ஆனால் கோவில் பூட்டி இருக்குது. அதனால் நான் போன நேரம் கோவில் பூட்டி இருந்தது. அதனால் வந்து நான் எடுக்க முடியல. இன்னொரு வாட்டி போகும்போது நான் அம்மாவை எடுத்து விட்றேன். எத்தனை பேர் எடுத்து விட்ருக்காங்க. ஆனால் அம்மாவை எடுத்து விட்றது தான் எனக்கு பெருமை. அதுதான் எனக்கு பெருமை. ஆனால் கோவில் பூட்டிருக்கிறதுனால அந்த பூட்டின கோயில் நான் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக எடுக்கலை. போனீங்கன்னா வாராகி அம்மன் கோயிலில் அதில் ஒரு அர்ச்சனை பண்ணிங்க. இல்லையா பூட்டி இருக்கிறப்ப நீங்கள் பூட்டி இருக்கப்போ இதாக இருந்தால் ஒரு மாலையை வாங்கி அந்த கம்பி ஒன்று இருக்கும், அது மேலே சா போட்டுட்டு வந்துடுங்க. இல்லை அந்த கிணறு ஒன்று இருக்கும், காசு போகிற கிணறு, அந்த கிணத்து மேலே கூட வச்சுட்டு வந்துடலாம். ஒன்றும் இது கிடையாது. ஆனால் வாராகி அம்மனுக்கு அது போய் சேர்ந்துடும். நீங்கள் வாராகிக்கு தான் வைக்கிறீங்கன்னா அந்த வாராகிக்கு போய் சேர்ந்துடும். ஆனால் ஆனால் எடுத்து விட முடியல, அதான் ஒரு மனக்கவலை. நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு இது தெரிஞ்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.